liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்று எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
சும்மா வெறும் சுற்றுப்பயணம், அது ஒன்றும் வேலையாகாது. கூட்டணி பாஜக என்னைக்கு கூட்டினாரோ அது சரி வராது. தமிழ்நாட்டில் மீட்டு இருக்குது, தமிழ்நாட்டில் எப்போ மீட்டாச்சு. இவர் அஞ்சு ஆண்டுகள் பத்து வருஷமாக ஒன்றும் மீட்கல, இவர் நாலு வருஷம் ஒன்றா மீட்டார். பேச்சுங்கன்னு பேசுகிறாரு. இப்போ இருக்கிற ஆட்சி பிரமாதமான ஆட்சி, நல்ல ஆட்சி. விடியல் பயணம், இப்போ இப்போ காலேஜ் பசங்களுக்கு எல்லாத்துக்கும் சிறப்பான ஆட்சி நடக்குது. இது மாற்ற இது மாற்ற தேவையில்லையே, நல்லா தானே இருக்குது. அவங்க இப்போ அவர் வேணால் ஆபத்தில் இருக்கலாம், மக்கள் யாரும் ஆபத்தில் இல்லை. சர்வ சுதந்திரமாக சௌகரியமாக இருக்காங்க மக்கள்லாம். இப்போ இந்த ஆட்சியில் பரிபூர்ணமாக இருக்காங்க.
அவர் காப்பாற்றுற, அதாவது அவருடைய நிலவரம் எப்படின்னா, எல்லா மதத்துக்காரும் ஓட்டு போட்டால் தான் ஒரு ஆள் ஜெயிக்க முடியும். கிறிஸ்டின், இஸ்லாம், இஸ்லாமியர்கள், இந்து இந்து மதத்துக்குள்ள சகோதரர்கள் எல்லா பேருமே இருந்தால் தான் ஒன்று ஜெயிக்க முடியும். நாங்கள் ஜெயிச்சிருவோம் நாங்கள் ஜெயிச்சிருவோம் தான் அவர் சொல்லிகிட்டே இருக்கிறத தவிர இது ஏதோ கோல்மால் இருக்குது. ஜெயிக்கிறதுக்கு நான் ஒரு கோல்மால் ஏதோ இருக்குது. அது எல்லா பேரும் தான் செய்கிறாங்களா? விஜய் செய்கிறாரு, இவர் செய்கிறாரு, எல்லா பேருமே இதை செய்கிறாங்களா? ஓட்டு போடும்போது தானே இருக்குது. அவங்க மனசில் என்னென்ன படுதோ அதானே சார் செய்ய முடியும். அது மக்கள் கையில் தான் இருக்குது, மக்கள் கையில் தான் இருக்குது. நம்ம கையில் ஒன்றும் கிடையாது, மக்கள் கையில் தான் இருக்குது. ஆபத்தில் ஒன்றும் கிடையாது. இப்போ ஸ்டாலினுடைய ஆட்சி நல்லா தான் இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
எடப்பாடி அவர்கள் வந்து ஏற்கனவே முதலமைச்சராக இருந்தார். தமிழக நலனில் வந்து முக்கியமாக எல்லாத்தையும் வந்து இழந்துட்டு மத்திய அரசினுடைய அடிமையாக இருந்தார் ஏற்கனவே. இப்போ வந்து திருப்பி வந்து அதே திருப்பி அடிமையாக வந்து மத்திய அரசோட அடிமையாக தான் திருப்பியும் போகிறாரு. தனிச்சு இவர் வந்து ஒரு கட்சியில் வந்து இவரால் முன்னெடுத்து ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எவ்வளோ வலிமையாக இருந்ததோ அதை வந்து பல பிரிவுகளை உடைச்சிட்டு இன்னைக்கு வந்து தான் தான் பெரியவர்னு சொல்லிட்டு இன்னைக்கு அந்த கட்சியை சீரழிச்சிட்டு இருக்கிறாரு. எல்லாத்தையும் ஒன்று சேர்த்தா இவங்க வந்து நல்லா இருக்கலாம். இன்னைக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி என்ன சொல்லுதோ அதை தான் வந்து அந்த AIADMK கேட்கும். அதில் வந்து தமிழனுடைய முற்றிலும் அவங்களுடைய வாழ்வாதாரத்தை சீரழிக்கிற நோக்கத்தில் தான் பிஜேபி இருக்குது.
மக்களை யாரும் காப்பாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. மக்களை அவங்கள காப்பாற்றிக்குவாங்க. இவங்க ஓடி சண்டை கிண்டை போடாமல் ஒற்றுமையாக இருக்கிறதுக்கான வழி வகுத்தா மேற்படி என்ன வேணால் நடக்கலாம்.
தமிழ்நாடு ஆபத்துலலாம் இல்லை. அவருடைய அரசியல் ஸ்டண்ட்டுக்காக அந்த வேலையை செய்கிறாரு. தமிழகத்தை மீட்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்தியாவே உலக நாள் நாலாவது வல்லரசு நாடாக இருக்குது, யாரும் மீட்க தேவையில்லை. அதுக்கு அவர் அந்த அரசியல் வாய்ப்பை பயன்படுத்துகிறாரு.
சான்ஸே இல்லை. ஏன்னா போன வாட்டி சரியில்லை, அது மாதிரி இந்த வாட்டியும் அப்படி தான் இருக்குது. அந்த அளவுக்குலாம் வேலைக்கு ஆகாது. ஏன்னா ஏற்கனவே வந்து நிறையா ரிப்போர்ட் இருக்குது. அதனால் இந்த வாட்டி வர்றதுக்கு சான்ஸ் இல்லை. அப்படி ஒன்று. ஏன்னா இனிமேல் நல்லா நிற்க கஷ்டம்.
இதுதான் என்னோடய ஐடியா. அதெல்லாம் கிடையாது, சும்மா அதெல்லாம் வேஸ்ட்டு. உண்மையாக நல்லா தான் இருக்குது. அவரெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. இனிமேல் வேற ஆள் வந்து இனி இதுக்கு மேலே ஒரு ஆள் ஆட்சியாளர் மாறினாங்கன்னா ஓரளவு நார்மலாக வரும். இல்லை, ஆனால் அந்தளவு செய் செய்கிற வேற ஓரம் மற்ற அவங்க அரசியலோட இந்த அரசியல் தேவையில்லை.
ஏன்னா அவர் சுற்றுப்பயணம்னு சொல்லி ஒரு பிரச்சாரம் பண்ணிட்டு வந்தா இல்லை, மக்களை சந்திக்கணும். சந்தித்து என்ன பிரச்சனைன்றது அந்தந்த ஏரியாவில் அவர் என்னென்ன பிரச்சனைன்றது அவர் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வந்தால் அது நல்லா இருக்கும். ஏன்னா முன்ன டைம் ஸ்டாலின் கூட அதான் பண்ணார். என்ன பண்ணார்? அவர் போய் மக்களை சந்தித்து மக்களுடைய குறை கேட்டு வந்ததுனா பிறகு தான் அவருக்கு அந்த கட்சிக்கும் அவருக்கும் ஒரு செல்வாக்கு வந்து மேலே ஏறி வந்தாங்க. அந்த மாதிரி இவரும் போய் மக்களை சந்தித்து பிரச்சனையை கேட்டு வந்தால் பரவாயில்ல. இவர் கட்சிக்காரங்களை மட்டும் சந்திச்சுட்டு வந்தால் அதில் ஒரு முன்னேற்றம் கிடைக்காது. இல்லை, அதுதான் சார், மக்களை கா அதுக்கு மக்களை காப்பாற்றணுன்ற எண்ணம் இருந்தால் மக்கள்கிட்ட அந்த பிரச்சனைகளை கேட்டு தெரிஞ்சுக்கணும். கேட்டு தெரிஞ்சு அதை சால்வ் பண்ணுறதுக்கான வழி அவர் ஆட்சிக்கு வந்த பிறகு செஞ்சால் அது ஓகே. ஆனால் அது இல்லாமல் இவர் வெறும் கட்சிக்காரங்களை மட்டும் போய் சந்திச்சுட்டு வந்தால் அது எடுபடுற மாதிரி தெரியல, எனக்கு தெரியல.
பாதுகாப்புன்றது பார்த்தீங்கன்னா எல்லா ஆட்சியிலுமே அது நடக்க தான் செய்யுது. ஏற்கனவே இருபத்தி நாலு பேர் வந்து தூத்துக்குடியில் வந்து ஸ்டெர்லைட் ஆலையில் வந்து சுட்டு கொன்னாங்க. அப்பயும் இதே தான் நடந்தது. அதே போல் பார்த்தீங்கன்னா வந்து பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியில் நடந்த பாலியல் ப வன்கொடுமை. அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா இப்பயும் அதே போல் அண்ணா யூனிவர்சிட்டி நடக்குது. இது வந்து எல்லா எந்த ஆட்சியாளருக்கு வந்தாலும் அதை தடுக்க முடியாது. காவல்துறையும் எவ்வளோ முயற்சி பண்ணுறாங்க. அவர் சுற்றுப்பயணம் இருந்து என்ன பண்ணுறது, மக்களுக்கு வந்து கோடி கோடியாக கொள்ளடிச்சு வச்சிருக்கிறாங்க. எல்லாமே பல ஆயிரம் கோடி கொள்ளடிச்சு வச்சிருக்கிறாங்க. எல்லாம் பணத்தில் தான் இப்போ வந்து ஆட்சியை ஆளணும்னு பார்க்குற வந்து மக்களுக்கு வந்து நல்லது செய்யணுன்றதே கிடையாது.
வாய்ப்பே தொண்ணூறு சதவீதம் கிடையாது. கூட்டணி பிஜேபி கூட்டணி, பிஜேபி மதவாத கட்சி, அது கூட கூட்டணி வச்சா சரி வருமா? வராது. தமிழ் மக்களை காக்கிறதுக்கு இருக்கிற ஆட்சி நல்ல ஆட்சி. ஒன்றும் செய்யலை, ஒன்றும் ஏரி வேலை காசு தரல, பிள்ளைகளுக்கு படிப்பு காசு தரல, காலேஜ் பஸ் ஸ்கூல் பசங்களுக்கு. மத்தியில் எந்த ஆட்சி சும்மா சார், அவர் சும்மா மோடி தாடிக்கார ஒரு ஆட்சி நடத்திருக்காரு, அது சரி வர. இருக்கிற ஆட்சி அருமையான ஆட்சி, ப பிரமாதமான ஆட்சி, நல்லா நடக்குது. மக்களை சுபிட்சமாக இருக்காங்க, எந்த குறையும் இல்லை. ஆ திமுக காரங்க தான் மாநில உரிமை இப்போ எடுத்து பேசுகிறவங்க. மாநில உரிமை பேசாத கட்சியெலாம் அதிமுக தான். எடுத்து பேசுறது மாநில கட்சியில் திமுக தான்.
யார் ஆட்சிக்கு வந்தாலும் அதுதான் நிலைமை. அது ஒன்றுமே செய்ய முடியாது. யார் ஆட்சிக்கு வந்தாலும் எடப்பாடியே வந்தாலும் ஒன்றுமே செய்ய முடியாது. அது கூட்டணியுடைய நிலவரம்லாம் வந்துக்கிட்டு அது சொல்ல முடியாது. அது எப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் ஒழுங்கான முறையில் இவங்க வந்துக்கிட்டு எல்லா மதத்துக்காரையும் அனுசரித்தா தான் ஒரு ஆள் வெற்றி பெற முடியும். எல்லா பேரும் ஏற்பாடு இவர்களெல்லாம் கொண்டு வரணும்னு சொல்லி மக்கள் நினைக்கும் போது கூட்டணியில் சேரும்போது அவங்க விளைவுறாங்க.
இதெல்லாம் சும்மா இதுதான் குருட்டு நம்பிக்கை. இதெல்லாம் வந்து எல்லாரும் பாதுகாப்பு இருக்குது, நம்மளும் பாதுகாப்பாக இருக்கணும். அது மாதிரி இது வந்து ஒன்றும் இது கிடையாது, சான்ஸ் இல்லை. எனக்கு தெரிஞ்சு தொண்ணூறு சதவீதம் கிடையாது. இல்லை, பாஜக வந்து ஏற்கனவே ரொம்ப வேஸ்ட்டு, அந்தளவுக்கு ஏற்றுக்க முடியாது, சான்ஸ் இல்லை. இனிமேல் கூட்டணிலாம் வந்தால் சான்ஸ் இல்லை.
அந்த அளவுக்குலாம் பழையபடி வர முடியாது, கஷ்டம்.
எடப்பாடி மட்டும் சுற்றுப்பயணம் செஞ்சால் வேலைக்கு ஆகாது. அது எடப்பாடியோட ஒரு கை ஓசை எப்பொழுதுமே ஒலி ஒலியை எழுப்பாது. அதனால் அவங்க எல்லாம் அணியெல்லாம் ஒன்று சேர்ந்து மொத்தம் மக்களை போய் சந்திச்சாங்கன்னா அதுக்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும். அதிமுகவும் சொல்ல வரேன் நான். அதிமுக பிளவுபட்ட அதிமுக மறுபடியும் ஒன்று இணைக்க ஒன்று சேரணும்.
ம்.
ஒன்று சேர்ந்தால் அதுக்கான வாய் வெற்றி வாய்ப்புக்கான வெற்றி வாய்ப்பு இருக்குது.
சேருவாங்களா அவங்க?
சேருவாங்க சேர்றதுன்னு காலப்போக்கில் தெரியும். இன்னும் ஒரு ஒரு ஒன் இயர்னு சொல்கிறாங்க இல்லையா எலெக்ஷனுக்கு.
சார், மக்களை மீட்கணும்னு அவர் நினைக்கிறாரு. ஆனால் மக்களை வந்து எந்த விதத்தில் அவர் மீட்க போகிறாரு, என்ன பண்ண போகிறாருன்னு அவர் மனசில் என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது இல்லையா?
இல்ல.
அப்படின்னு சொல்லவும் முடியாதுமா.
ம்.
அதாவது ஒருத்தர் சாதனை செய்யலைன்னுட்டு இன்னொருத்தர் சொல்லலாம். ஆனால் சாதனை செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்குதா இல்லையான்றதை சிந்திச்சு அவங்க சாதனை செய்யாமல் சூழ்நிலை இருந்து செய்யாமல் போயிட்டாங்க தான் தப்பு. ஆனால் சூழ்நிலை இல்லாமல் போயிட்டா எதையும் சொல்ல முடியாது. அதனால் அது அந்த அதாவது மக்களுடைய மனோபாவம் இன்னைக்கு இருக்கிறது நாளைக்கு இருக்காது, நாளைக்கு இருக்கிறது நாளான்னைக்கு இருக்காது.
இப்போ
அதனால மனோபாவம் எப்படி இருக்குது. ரெண்டாவது வந்து நிற்க இன்னைக்கு மக்கள் எல்லாம் தெளிவாயிட்டு இருக்காங்க. தெளிவான மக்கள் என்ன பண்ணுவாங்க, நிற்கக்கூடிய கேண்டிடேட்டையும் பொறுத்து தான் அது இருக்குது. அந்த ஏரியாவில் நிற்கக்கூடிய கேண்டிடேட் யார், இவர் எப்படி பண்ணுவாருன்றதையும் சிந்திச்சு தான் பண்ணுறாங்க. ஒரு காலத்தில் இருந்த மாதிரி ஒரு கட்சி வெறியில் ரொம்ப பேர் இல்லை எனக்கு தெரிஞ்ச மாதிரி.
அது நம்ம கையில் இல்லை, மக்கள் கையில் தான் இருக்கு. அவருக்கு நம்பிக்கை இருக்குது நான் ஆக போகிறேன்னு. ஆனால் வந்து இவர் வந்து எல்லா மதத்துக்காரையும் அனுசரித்தா தான் மேலே வர முடியும். ஒவ்வொரு படியாக தான் ஏற முடியும். மொத்தத்துலேயும் உடனே மேலே ஏறிட முடியாது. ஒவ்வொரு படியாக தான் ஏற முடியும். அதே மாதிரி எல்லா மக்களையும் மதத்துக்காரையும் அனுசரித்து போகணும். இல்லை, அவர் நல்லா செஞ்சுருக்காரு மக்களுக்காக. இப்போ வந்துட்டு பஸ்ஸில் இப்போ போகிறோம், பெண்களுக்கு இலவச மாதிரி கொடுக்குறாங்க டிக்கெட்டு, எங்கே வேணாலும் இறக்கலாம் இறங்கிக்கலாம், அந்த மாதிரிலாம் இருக்குது. அதே மாதிரி யார் கொண்டு வந்திருக்காங்க அந்த மாதிரி சட்டங்கள்? மக்கள்லாம் வந்து யாரும் எந்த விதமான குறைபாடுகள் சொல்கிறதுக்கு எந்த வாய்ப்புகள்லாம் இல்லை. நல்லதாக இருக்குது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
அவர் அப்படி தான் சொல்லுவார். எதிர்கட்சி ஏதாவது சொல்லணும்ல, எதுவும் சொல்லாமல் இருந்தால் எதிர்கட்சி கிடையாது அவர். அதனால சொல்லிட்டு இருக்காரு, வேற ஒன்றும் இல்லை. சிறப்பாக நடக்குதுமா. எல்லா ஆட்சியும் ஒரு சில க சட்ட ஒழுங்கு சி- சி- சின்ன சின்ன பிரச்சனை நடக்கும். அதெல்லாம் டோட்டலாக ஆட்சி குறை சொல்ல முடியாதுல்ல. எடப்பாடி பழனிசாமி வந்து இதில் பொள்ளாச்சி விவ- விவகாரம் நடந்து, அப்புறம் இந்த பென்னிஸுக்கு ரெண்டு கொலை, அதில் அவங்க ஆட்சி நடக்காமல் இருக்கு, நடந்து தான் இருக்குது. ஏதோ ஒரு சில ஆட்சியில் நடக்கும். அதே இதால் இந்த வெளியில் ஆட்சி குறை சொல்கிறது மகாக்கூடிய தவறு. யார் சுற்றுப்பயணம்?
எடப்பாடி.
அது தோல்வி தான் பெறும், வெற்றி பெற வாய்ப்பு இல்லை. கூட்டணி சரியில்லைம்மா. இவரே தான் சொன்னார், எக்காரணத்தை கொண்டு இந்த ஆட்சியிலும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேயும் சட்டமன்ற தேர்தலில் கூட கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னவர் தானே. இப்போ என்ன திடீர்னு கூட்டணி? What you mean? என்ன ரீசன்? தொண்டர்கள்லாம் அவர்கள் அவர் கூட யாருமா இருக்குது? ஓ பன்னீர்செல்வம் கூட தான் தொண்டர்கள் அதிகமாக இருக்காங்க. இவர் கூட யார் இருக்குது? அதான் கட்சி உடஞ்சி நாளாக பிரிஞ்சு போய் கிடக்குது.
நிச்சயமாக ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து இவங்க வந்து மக்களுக்காக வரல, அதாவது மத பிரிவினைவாதத்தை கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சி என்ன பண்ணுறாங்கன்னா மக்களை வந்து முருகன் இது இந்த மாதிரி விநாயகர் இந்த மாதிரி போன்ற இதெல்லாம் கொண்டு வராங்களே ஒழிஞ்சு இந்த மக்களுக்கு நல்லது செய்யணுன்ற எண்ணம் பண்ணால் தன்னால் வரலாம். தமிழக மக்களை அழிச்சிட்டு இவங்க வரணும்னு நினைக்கிறாங்கன்னா நிச்சயமாக அவங்க வர முடியாது.
ஏன்னா ஏற்கனவே அந்த முஸ்லீம் இதில் வந்து நிறையா வில்லங்கத்தை பண்ணிவிடுவேன். அந்த அளவுக்கு இனிமேல் வர சான்ஸ் இல்லை.
சரிங்க, அது மக்களுடைய மனோபாவம் அந்தந்த நேரத்தில் எப்படி சேஞ்ச் ஆகும்னு தெரியாது. அதனால் நேற்றுக்கு தான் இது நடந்தது, அதனால் இன்றைக்கும் இப்படியே நடக்கும்ன்றதும் சொல்ல முடியாது. அதாவது எலெக்ஷன் பக்கத்தில் வரும்போது அந்த கேள்வி கேட்டால் இல்லையா, அதுக்கு வந்து பொ- பொருத்தமான ஒரு பதிலை சொல்ல முடியும். இப்போதைக்கு அந்த கேள்வி கேட்கும் பொழுது இன்னைக்கு இருக்கிற இது வந்து நாளைக்கு இல்லை, நாளைக்கு இருக்கிறது நாளன்னைக்கு இல்லை.